Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? ப்ளவுஸில் கப் சைஸு, அதாவது கப்பே இல்லாமல் கப் வச்ச மாதிரி சூப்பராக ஃபிட்டாக அழகாக இருக்கிற மாதிரி இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரி, உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்துங்க. மாற்றங்கள் வந்து தன்னால் மாறாது, நம்மளை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் மாற்றம் வரும். நம்ம மாறினா மட்டும்தான் நம்ம உழைக்க முடியும். உழைச்சி நம்ம முன்னேறி சூப்பரான வழிக்கு போக முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் சூப்பராக இந்த ப்ளவுஸில் கப் வைக்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து இது வந்து நார்மலாக டாட் பிடிச்சிருக்கிறது. இப்போ நம்ம நார்மலாக டாட் பிடிச்சிருக்கிறதுக்கும் இப்போ நம்ம கப் வச்ச மாதிரி டாட் பிடிக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சாதாரணமாக டாட் வச்சா இப்படி தான் இருக்கும். முன் சைஸ் வந்து கொஞ்சம் எப்படி சொல்ல நல்லா நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம டாட் பிடிக்கிறதுல தான் ப்ளவுஸோட அழகே இருக்குது. இப்போது எவ்வளோ அழகாக நம்ம டாட் பிடிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ ரொம்ப தெளிவாகவே பார்க்கலாம். இது வந்து சாதாரண டாட்.
இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் பிட்டில் வந்து லைனிங்கை வந்து நான் அடித்து திருப்பியிருக்கிறேன். இதில் தான் நம்ம இப்போ டாட் அடிக்க போகிறோம். டாட் அடிக்கிறதுல வந்து எவ்வளோ அழகாக தைக்கலாங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நார்மலாக இப்போ நான் ஒரு அளவு எடுக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 இன்ச்சு எடுக்கிறேன். அதாவது இந்த ஓப்பன் பீஸ் வைக்கிறதுலேருந்து இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு எடுக்கிறேன். 3 இன்ச்சுக்கு அப்புறம் ஒரு 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதோட ஹைட் வந்து ஒரு 2.75 வச்சுருக்கிறேன். இப்போ இப்படி மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இந்த டாட்டையும் இந்த டாட்டையும் சேர்த்து ஒன்றா வைங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இதை இப்படி, அதாவது இப்படி ஸ்ட்ரெயிட்டாக தைக்காமல் லேஸ் வளைவில் தைச்சிடணும். தைச்சாச்சு. டாட்டுக்குமே நீங்கள் 2 அடி அடிச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இதையும் தச்சு எடுத்தாச்சு. 2 அடி அடித்தாச்சா. அதுக்கப்புறம் இதையும் இதையும் சென்ட்ரு பண்ணிக்கோங்க. சென்ட்ரு பண்ணும்போது இதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வித்தியாசத்தில் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச்சில் கேப்பில் இதையும் மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை சென்ட்ரு பண்ணி இந்த பக்கம் இதையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இதையும் நம்ம தச்சு எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பக்கம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கப் வைக்காம கப் வச்ச மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களே உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். அதாவது கப் வச்ச மாதிரியே டாட் இப்படி தான் அடிக்கணும் பார்த்துக்கோங்க. என்னங்க பார்த்தீங்களா? வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாகவே பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.